எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ரிலையன்ஸ் ஜியோ சர்வீஸ் வர 5ஆம் தேதியிலிருந்து தொடங்க உள்ளதா அந்த கம்பெனி ஓனர் முகேஷ் அம்பானி இன்னைக்கு மும்பையில தெரிவிச்சார். டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் எல்லா கால்ஸும் ஃப்ரீ, data பேக்ஸும் ஃப்ரீ, உலகத்திலேயே ரொம்ப கம்மியான விலைக்கு இந்த சர்வீஸ் இருக்கும்னு முகேஷ் அம்பானி சொன்னாரு. இதுக்கு பேரு welcome offer. Welcome offer September 5 முதல் டிசம்பர் 31 வரைக்கும் இருக்குமா. அது வரைக்கும் நீங்க எல்லா ஜியோ சர்வீஸையும் ஃப்ரீயாவே யூஸ் பண்ணலாமா. இந்த ஆஃபர் எல்லா ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோர்லயும் கிடைக்குமா. ID proof and passport size photo எடுத்துட்டு போயிட்டு ஜியோ சிம்மை வாங்கிக்கலாம். ஒரே கண்டிஷன் என்னன்னா உங்க போன்ல 4G option support பண்ணணும். வாங்குறது என்னமோ ஈஸி தான், ஆனா அதை ஆக்டிவேட் பண்றது தான் ரொம்ப கஷ்டம். நான் வாங்கி 4 நாள் ஆச்சு, ஆனா இன்னைக்கு தான் அந்த சிம் ஆக்டிவேட்டே ஆச்சு. ஒரு சிலருக்கு வாங்கி கொஞ்ச நேரத்திலே ஆக்டிவேட் ஆயிடுதான். அது என்னமோ தெரியல, நமக்கு எப்பவுமே லக்கு வேலை செய்யாது. எதுக்கா இருந்தாலும் ஒரு 4-5 நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாரும் ஜியோக்கு மாறிட்டா Airtel, Idea, Vodafone, Docomo company நிலைமெல்லாம் என்னதான் ஆகுறது?
வேணியா உனக்கு இளநீ அதிக விலையை வச்சு வித்தியல்ல, அந்த பாவம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு.
ஆனா இப்போ அவங்களும் ஏதோ data பேக்ஸ்ல ஆஃபர்லாம் தராங்களாம். ஆனா என்ன இருந்தாலும் நம்மள ஒரு 4-5 வருஷமா ரொம்ப அலைய விட்டாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எல்லா mobile network கம்பெனிஸ்க்கும் வருஷத்துக்கு 13 மாசம். எப்படின்னு கேக்குறீங்களா? இவங்க எல்லா data சர்வீஸும் 28 நாளோட எக்ஸ்பயர் ஆகிரும். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.